Hello friends, welcome to Gilli Krish. நம்ம எல்லாருக்குமே சௌக்கியமாக வசதியாக வாழணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். அம்பானி அதானி அளவுக்கு இல்லாட்டியும் கடன் வாங்காமல் ஒரு சொந்த வீடு, ஒரு காரு, வருஷத்துக்கு 4 டூரு அப்படின்னு போகிறதுக்கு காசு பணம் குறையாமல் இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். இந்த வசதிகளுக்கெல்லாம் அடிப்படை தேவையான செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமி தாயார் தான். மகாபாரதத்தில் ஒரு சமயம் ருக்மணி மகாலட்சுமி தாயார்கிட்ட, நீ எங்கெங்க எல்லாம் இருப்ப, எங்கெங்க எல்லாம் இருக்க மாட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு லக்ஷ்மி தாயார், யார் யாரெல்லாம் தங்களோட கடமையே கண்ணாக இருக்கிறாங்களோ, கோபம் இல்லாமல் இருக்கிறாங்களோ, பெரியவங்களையும் சான்றோர்களையும் வணங்குறாங்களோ, தெய்வ பக்தி உடையவங்களாக இருக்கிறாங்களோ, அப்புறம் வேறு யார் யாரெல்லாம் தங்களோட நேரத்தை வீணாக்காமல் இருக்காங்களோ, தானம் செய்கிறாங்களோ, இனிமையான குணத்தோட மற்றவங்களோட பழகுறாங்களோ, தானியங்களை சேமிக்கிறதுல அக்கறை கொண்டவங்களாக இருக்கிறாங்களோ, அவங்க கிட்ட எல்லாமே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யாரெல்லாம் வேலை செய்யாத சோம்பேறியாக இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் துர்நடத்தை உள்ளவங்களாக இருக்காங்களோ, திருடர்களாக கொடூர தன்மை உடையவங்களாக இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் புகழ், பலம், சத்தியம் இவை குறைவாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட எல்லாம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையால் நாம் நற்பண்புகளோடு இருந்தோம்னா மகாலட்சுமி தாயார் நம்மளை தேடி ஓடி வருவாங்க அப்படிங்கிறத இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.